எங்கேயோ இருக்கு. கர்த்தருக்காக கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக வாழ்றதெல்லாம் ரொம்ப குறவு. தனக்காக தான் குடும்பத்துக்காக சொத்து சேர்க்கறது, அது ஜெபம், இதுக்கு ஜெபம் பண்ணுறது, அதுக்கு ஜெபம் பண்ணுறது, பிரதர் அது இதுன்னு இதுக்காகவே ஓடுற கூட்டம் தான் நிறைய. அதன் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். புரியுதுங்களா? ஆனால் அப்போஸ்தலர் பவுல் பாருங்க, அவர் அவ்வளோ தேவனுக்குள்ள வைராக்கியமாக இருந்தார். ஓகே, அதனால தான் அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கையை நம்ம தொடர்ந்து படிச்சுட்ருக்குறோம். சரி, இப்போ பாருங்க, கர்த்தர் சொல்கிறாப்புல, சரி நீ ஏன்பா என்னை துன்பப்படுத்துகிற அப்படின்னு சொன்ன உடனே அவன் எதிர்த்து பேசலை, எதையுமே சொல்லலை. நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் அப்படின்ட்டான். முடிஞ்சு போச்சு. நான் என்ன செய்யணும் நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்ட்டாப்புல. உடனே நீ போ, நீ வீட்டுக்கு போ, அங்கே உனக்கு அறிவிக்கப்படும் சொன்ன உடனே அப்படியே போயிட்டான் பாருங்க, சொல் பேச்சு கேட்டு. அங்கே போனோடனே அனனியாட்ட பேசுகிறாப்புல. அனனியா பார்த்த உடனே, ஆண்டவரே அவன் மோசமான ஆள் அப்படின்னதும், பரவாயில்லப்பா நீ போ அப்படின்னதும் அனனியாவும் பாருங்க, இல்லை நான் போக மாட்டேன், அவன் எப்பேற்பட்ட ஆள், அவன் என்னை கொன்றும் அப்படிலாம் பயப்படல. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கையிலேருந்து தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய சீசர்கள்னு யாரெல்லாம் சொல்கிறாரோ அவங்கெல்லாம் கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்றுப்பாங்க. அவன் பயங்கரமான ஆள், புரியுதுங்களா? ஆமாம், அவன் ஏகப்பட்ட நேரம் துன்பப்படுத்திட்டு இருக்கிறான், இப்பவும் யாரை கெட்டி தூக்கிட்டு போகலான்னு தான் ரெடியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவன் எனக்காக நிற்பான் நீ போன்னு சொன்னதும் மறு பேச்சு பேசலை, நேராக போய் என்னன்னாலும் பரவாயில்ல தைரியமாக போய் சகோதரனே அப்படின்ட்டாப்புல கையை தட்டி. அதனால தான் பவுல் சொல்கிறார், அவன் நல்லவனும் யூதர்கள் மத்தியில் பக்தி உள்ளவனும், கையை தட்டி. புரியுதுங்களா? அப்போ பாருங்க, அனனியா எப்படிப்பட்டாலும் இருபத்தி ரெண்டுல நம்ம பார்த்தோம், அவர் பயபக்தியோட இருக்காப்புலையா, யூதர்கள் மத்தியில நல்லவன் பேர் எடுத்தவர். புரியுதுங்களா? பேசிக்காவே கர்த்தரா இயேசு கிறிஸ்துவ அறியாட்டாலும் பேசிக்காவே தேவன் பேர்ல விசுவாசமா இருந்தாங்க. தேவன் பேர்ல யாரெல்லாம் விசுவாசமா இருக்கிறாங்களோ அவங்கள அவங்க கண்டிப்பா இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கொள்வாங்க. புரியுதுங்களா? இது வந்து பழைய உடன்படிக்கையும் புதிய உடன்படிக்கை காலமும் இருந்ததை வச்சு நான் சொல்றேன். இன்னைக்கு எப்படி அப்படின்னா, இன்னைக்கு சபையில ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்றார், அவர் நியாயப்பிரமாண சபையில இருக்கிறாங்க. அந்த ஊழியக்காரர் பிரசங்கத்தை கேட்டு அந்த நியாயப்பிரமாண போதனையும் கேட்டா கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றுகிற விசுவாசத்துல வைராக்கியமா இருந்து இயேசப்பாவுக்கு பிரியமா வாழ்றாங்க இல்லையா? கர்த்தருக்காக வைராக்கியமா இருந்து இந்த கிருபையின் சுவிசேஷத்தை பேசுகிற ஊழியக்காரங்களை தப்பு, அவங்க கள்ள ஊழியக்காரங்க, அவங்களுக்கு எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு பண்றவங்க பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க கர்த்தருக்காக தான் நிற்கிறாங்க. புரியுதுங்களா? அப்படி கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கிறவங்க இன்னைக்கு சினிமா பாட்டு பே பாடுற ஊழியக்காரங்களை தப்பு சொல்றதும், டான்ஸ் ஆடுறவங்களை தப்பு சொல்றதும், சரிங்களா, லைட்டு கலர் கலராக போட்டிருக்காங்க தப்பு சொல்றதும், இதெல்லாம் இதெல்லாம் மக்களை வழி தவறி கொண்டு போகிறாங்க, ரெண்டாவது ஒய்ஃபு பண்ண திருமணம் பண்ணுறத, இந்த மாதிரி கள்ள தொடர்பு வச்சிருக்கிறத தப்பு சொல்கிறதும் ஒரு ஆயிரம் பேர் தப்பு சொல்லுவாங்க, அது எல்லாம் சரியாயிராது. ஆனால் கர்த்தருக்காக, கர்த்தர் மேலே வைராக்கியமாக, கர்த்தருக்கு பிரியமாக, தேவனுக்காக நான் எதையாவது செய்யணும், தேவனுக்காக தான் நான் வாழணும், தன்னை அர்ப்பணித்து வாழ்வாங்க பார்த்தீங்களா? அந்த ஊழியக்காரங்களும் சரி, அந்த தேவனுடைய பிள்ளைகளும் விசுவாச மக்களும் சரி, அவங்க ஜென்யூனானவங்க. அவங்க என்னைக்குனாலும் இந்த கிருபையின் சத்தியத்தை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. அவங்க என்னைக்கும் இந்த சத்தியத்தை அறிஞ்சு அதில் வந்துடுவாங்க. இதனை கேட்குற உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த கிருபையின் சத்தியம், இந்த சத்தியம் அப்படின்னு உங்களுக்கு வித்தியாசப்படுத்தி தெரியும்னு எனக்கு தெரியலை. தெரிஞ்சு எத்தனை பேர் கேட்குறீங்க, தெரியாமல் கேட்குறீங்க எனக்கு தெரியல. சரிங்களா? ஆமாம், தெரிஞ்சு கேட்டிங்கன்னா நீங்கள் பாக்கியசாலி. அப்போது அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் பேசிக்காகவே கர்த்தர் மேலே வைராக்கியமாக இருந்ததுனால, பேசிக்காகவே தேவனுக்கும் உங்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்ததுனால, பேசிக்காகவே நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளையாக இருந்ததுனால, கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் தான் கிருபை, அவரை பற்றி கிருபையின் சுவிசேஷத்தை சொன்னதும் நீங்கள் ஏற்றுக்கொண்டுட்டீங்க. நீங்கள் பிரமாணத்திலேயே வைராக்கியமாக இருந்தாலும் ஏசப்பை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வந்துட்டோம் நம்ம எல்லாரும். புரியுதுங்களா? ஆமாம், நீங்கள் எல்லாரும். நான் அப்படி கிடையாது. நான் அந்த மாதிரிலாம் சபைக்கு கிபைக்கெல்லாம் ரொம்பலாம் போனது கிடையாது. நான் கிருபையாக வந்திருக்கிறேன். ஆமாம், நமக்கு அந்த அளவுக்குலாம் சத்தியம் தெரியாது, வேதம் தெரியாது. நீங்கள்லாம் பூர்வீகமாகவே பெந்தகோஸ்து சபையில் இருந்திருக்கீங்க, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பூர்வீகமாகவே நீங்கள் பிரசங்கெல்லாம் கேட்டிருக்கிறீங்க. ஆனால் நான்லாம் அப்படி கிடையாது. நான் சில வருஷங்கள் தான், பத்து வருஷம்தான் இருக்கும் எண்ணி பார்த்தா. சரிங்களா? அவ்வளோதான். ஆமாம், அதிகபட்சம் ஆண்டவரோட ரொம்ப ஐக்கியமாக சின்ன வயசுலேருந்தே ஏசப்பா தெரியும். ஆனால் இந்த சத்தியத்தெல்லாம் கேட்டு ஆண்டவருக்குள்ளே வந்தது ஒரு பத்து வருஷம்தான் இருக்கும். சரிங்களா? அப்போ பாருங்க, நிறைய பேர் இன்றைக்கும் பூர்வீகமாகவே பெந்தகோஸ்து திருச்சபையில் இருப்பாங்க. அப்படி இருந்தால் கூட அவங்க கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்பாங்க. கர்த்தருக்காக வைராக்கியமாக ஒரு ஊழியக்காரர் செய்கிற செயலை கண்டித்து பேசுகிறதும் சரி, சபையில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதும் ஓகே, நல்லது. அது பாதிப்புக்குள்ளே போகாது. அவங்கள என்னைக்குனாலும் ஆண்டவர் தூக்கி எடுத்துருவார். ஆனால் பிரமாணத்தில் இருந்துக்கிட்டும் சத்தியத்தின்படி வாழாமல், ஆண்டவர் பிரியமாக வாழாமல், ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு நாலு பேரை குறை சொல்லிட்டு, இந்த ஊழியக்காரன் தப்பு, அந்த ஊழியக்காரன் தப்பு, இவங்க தப்பு, அவங்க தப்புன்னு குறை சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க பாரு. அவங்க வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது, கஷ்டம். தேவன் கிருபையாய் மன்னிச்சு மன்னிச்சு இறக்கப்பட்டு ஏதாவது முன்னேற்றி விட்டா உண்டு. சரிங்களா? ஓகே. இன்றைக்கும் இந்த சத்தியத்தை கேட்கும்போது எத்தனை பேருக்கு புரிஞ்சுது, எத்தனை பேர் இருதயத்தை தொட்டுதோ, நீங்கள் பாக்கியசாலிகள். பவுலுடைய நிலைமை தான் உங்களுக்கு எனக்கும். பவுல் கர்த்தருக்காக ஏதோ ஒரு விதத்தில் வைராக்கியமாக இருந்தார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பயங்கரமான ஊழியம் செஞ்சார். இன்றைக்கும் நீங்களும் இதனை கேட்கும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்க, ஆனாலும் கர்த்தர் உங்களை இன்னைக்கு தூக்கி இப்படி கொண்டு வந்து வச்சிருக்கிறாருன்னா அது தேவனுடைய கிருபை. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும். எனக்கு இதுதான் முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? இன்றைக்கி நம்ம கற்றுக்கிறது இதுதான் முக்கியமான பாயிண்ட்.